பதினேழாம் நாள் போர் முடிந்த இரவு தனது பாசறைகளை பார்வையிட்டவாறே நாளைய நிகழ்வுகளை பற்றி பேசிக்கொண்டே வந்த தருமனும் பீமனும் சற்று தொலைவில் தெரிந்த கிருஷ்ணரின் கூடாரத்தில் விளக்கெறிவது கண்டு வியப்புற்றனர். எப்பொழுதும் எல்லோருக்கும் முன்பு அடுத்த கட்ட போர் நிகழ்வுகளை ஆலோசிக்கும் கிருஷ்ணர் இன்று இதுவரை எதுவும் பேசவில்லை என்பது ஒரு பக்கம் கலக்கமாகவே இருந்தது தருமனுக்கு. உள்ளே வரலாமா? உத்தரவு கேட்ட பின் உள் நுழைந்தனர் இருவரும். வாருங்கள் என்ற கிருஷ்ணரின் குரலில் என்றும் இருக்கும் உற்சாகம் சற்று குறைந்திருப்பது தெரிந்தது தருமனுக்கு. நாளைய போர் நிகழ்வு பற்றி கேட்டுச் செல்லலாம் என வந்தோம் கிருஷ்ணா என்றான் தருமன். நாளை பதினெட்டாம் நாள் போர். இதுவே குருஷேத்திரத்தில் இறுதி நாளாக இருக்கும் என எண்ணுகிறேன் நான் என இழுத்தார் கிருஷ்ணர். இறுதி நாள்தான், ஐயமே இல்லை. துரியோதனனுக்கும் அவனது மொத்த படைக்கும் நாளை இறுதி நாள். Paanchali யின் சபதம் நிறைவேறப் போகும் நாள். பல்கடித்தான் பீமன். நாளை நம் படைக்கு யார் தலைமை தாங்க போகிறீர்கள்? கேட்ட கிருஷ்ணரை வியப்புடன் பார்த்தான் தர்மன். யாரா? அதை நீ அல்லவா முடிவு செய்து சொல்ல வேண்டும் என்றான் தர்மன். Arjunan இன் பங்கு இப்போரில் கர்ணனை கொன்றதோடு முடிந்துவிட்டது. நகுலனும் சகாதேவனும் நாளைய போருக்கு சரிவர மாட்டார்கள். அண்ணன் தருமன் செல்லும் அளவிற்கு அத்தனை அவசியமும் இல்லை. எனவே Dhuryodhanan ஐ அழிக்க நானே தலைமை ஏற்கலாம் என நினைக்கிறேன் கிருஷ்ணா என்றான் பீமன். தாராளமாக, அதில் தவறேதும் இல்லை. அதற்கு முன் நகுலனும் சகாதேவனும் நாளை தலைமை ஏற்க வேண்டாம் என்பதற்கான காரணம் வேண்டுமே கேட்டார் கிருஷ்ணர். விஷயம் அறியாதவன் போல் பேசுகிறாயே கண்ணா. நாளை Dhuryodhanan படைக்கு தலைமை ஏற்பது சல்லியர் என்பது தெரியாதா உனக்கு? நகுலனும் சகாதேவனும் அவரது மருமகன்கள் ஆயிற்றே. அவர்களுடைய கையால் அவர் அழியப்பட வேண்டாம் என்பதால் தான் நான் செல்கிறேன் என்கிறேன் என்றான் பீமன். ஏன், உனக்கும் மாமன் முறைதானே சல்லியர்? கேட்டார் கிருஷ்ணர். இருக்கலாம். எதிர்ப்படையில் இருக்கும் எவரையும் நான் உறவாக கொள்வதில்லை. அதுவுமின்றி பீஷ்மர், கர்ணன், துரோணர் போன்ற பெரு வீரர்களை எல்லாம் வென்றளித்த நமக்கு சல்லியர் எம்மாத்திரம்? எனவேதான் அண்ணன் தர்மருக்கு அவ்வாய்ப்பினை தராமல் நானே தலைமை ஏற்க நினைக்கிறேன். போர் தொடங்கிய சில நாளிகைகளிலேயே சல்லியரை அப்புறப்படுத்திவிட்டு Dhuryodhanan ஐ தொட எண்ணம். அவனை கொல்வது மட்டுமே என் லட்சியம் என்பதை நீயும் அறிவாய் கண்ணா என்றான் பீமன் வேகமாக. அப்படியா? உன் வீரத்தின் மீது நம்பிக்கை வைப்பது உனக்கு நல்லது. அதே சமயம் எதிரியின் வீரத்தை குறைத்து மதிப்பிடுவது உனக்கு நல்லதல்ல Bheema என்றார் கிருஷ்ணர். புரியவில்லை கண்ணா, சல்லியர் அத்தனை பலசாலியா? வேண்டுமென்றே இகழ்ச்சியாக கேட்ட பீமனை புன் சிரிப்போடு பார்த்தார் கிருஷ்ணர். நீயும் Arjunan உம் ஒன்றாக எதிர்த்தால் கூட சல்லியரை வெல்வது கடினமே Bheema என்று கிருஷ்ணரின் வார்த்தைகள் கேட்டு கோபமுற்றான் பீமன். என்ன பிதற்றுகிறாய் கண்ணா? நேற்று வரை தேரோட்டியாய் களத்தில் வலம் வந்தவர் இன்று தளபதியானவுடன் பிறந்து விடுமோ வீரம்? கேட்ட பீமனை நோக்கிய கிருஷ்ணர், கர்ணனுக்கு தேரோட்டி ஆவதற்கு முன் சல்லியன் பங்கு கொண்ட போரில் அவரை எதிர்த்து எவராவது உயிர் தப்பியிருக்கிறார்களா Bheema என்று கேட்டார். தர்மர் யோசித்தான். ஆம், சல்லியனை எதிர்த்து எவரும் உயிரோடு இல்லை. எதிர்த்தவர்கள் அத்தனை முக்கிய நபர்கள் இல்லை என்பதால் இதை கவனத்தில் கொள்ளவில்லை என்பதும் அப்போதுதான் புரிந்தது தருமனுக்கு.
ஏதோ விஷயம் உள்ளது, இல்லையெனில் கிருஷ்ணர் இத்தனை பீடிகை போட மாட்டார் என்பதும் புரிந்தது. கிருஷ்ணா, பீமன் தான் செய்த சபதத்தை முடிக்க வேண்டும் என்ற வெறியில் அறியாமல் பேசுகிறான். அவனை மன்னித்தருளி என்னவென்று தெளிவாய் எடுத்துரைக்க கூடாதா? வணங்கியபடியே கேட்டான் தர்மன். தர்மா, நாளை கௌரவர் படைக்கு தளபதியாக பொறுப்பேற்று வரப்போகும் சல்லியரை எவராலும் வெல்லவே முடியாது என்பதே உண்மை. அவர் முன் கோபத்தோடு எவர் போரிட்டாலும் எதிரியின் ஆற்றல் ஆயிரம் மடங்காக பெருகி அவரே அடையும் என்பது அவர் கொண்டிருக்கும் வரம். எனவே அவரை எதிர்த்து எவர் போரிடினும் அவரது ஆற்றல் அவரையே அடையுமே தவிர எதிர்த்து நிற்பவர் வெல்வதற்கு வாய்ப்பே இல்லை. அதனால்தான் என்ன செய்வதென்று இன்னமும் முடிவெடுக்காமல் இருக்கிறேன் என்றார் கிருஷ்ணர். இப்படி ஓர் வரமா? சல்லியரிடமா? இது Dhuryodhananukku தெரியுமா? எதிர்த்து நிற்கும் எவருமே தப்ப முடியாவிடில் வெல்வதெப்படி? உறைந்து போய் நின்றான் பீமன். கிருஷ்ணா, உன்னையன்றி வேறெதுவும் எங்களை காத்தருளாது என்பதை முழுமையாய் அறிந்தவன் நான். இத்தனை இன்னல்களை கடக்க எங்களோடு துணை நின்று பேருதவி பல புரிந்த நீ இப்போதும் எம்மை காக்க தவறமாட்டாய் என்பதையும் அறிவேன். பாண்டவர் படை முழுவதுமே உன்னையே சரணாகதி அடைந்திருக்கிறது என்பதை மனதில் நிறுத்தி என்ன செய்ய வேண்டும் என்பதை மட்டும் உத்தரவிடு கிருஷ்ணா என்று கைகள் குவித்து கருணை மிகுந்த கண்களோடு யாசிக்கும் தருமனை கண்டவுடன் திடீரென்று தோன்றியது ஒரு முடிவு கிருஷ்ணருக்கு. எதிரியின் வலிமை அதிகம் என்றறிந்தும் பயப்படாமலும் கோபப்படாமலும் ஆத்திரப்படாமலும் பீமன் போல் அவசரப்படாமலும் அடுத்து என்னவென்பதை நிதானமாய் யோசித்து தன்னை யாசித்து நிற்கும் தர்மனே நாளை சல்லியரை எதிர்க்க தகுதியானவன் என்பது புரிந்தது கிருஷ்ணருக்கு. பீமனை நோக்கி திரும்பினார். Bheema, நாளை களத்தில் உன்முன் கௌரவர் படைக்கு தலைமை தாங்கி நிற்கும் சல்லியரை கண்டால் என்ன தோன்றும் உனக்கு? கேட்டார் கிருஷ்ணர். எதிரில் இருப்பவர் எவராயினும் எதிரியே எனக்கு களத்தில். உறவுகளை பற்றி கவலை கொள்ளாமல் களத்தில் வந்த கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்பதுதான் Arjunanukke நீ செய்த உபதேசம் கண்ணா என்றான் பீமன். மறுக்கவில்லை. ஆனால் அன்றோடு குருஷேத்திர போர் முடிந்து விட்டதா Bheema? கேட்ட கிருஷ்ணருக்கு பதிலளிக்க இயலாமல் தடுமாறினான் பீமன். ஆனால் அதுதான், அந்த நிகழ்வுதான் நம்மை வெற்றியை நோக்கி திருப்பியது. இல்லையேல் பீஷ்மரையும் துரோணரையும் Arjunanal எதிர்கொண்டிருக்க இயலாது என்றான் பீமன். ஆம், போரில் வெற்றியை நோக்கி பயணிக்க கடமையே முக்கியம் என அறிவுறுத்தப்பட்டது. ஆனால் நாளைய போர் வெற்றியை அடைய போகும் விஷயம் என்பதை விட போரை முடிக்கப் போகும் விஷயம் என்று கொள்வதே சிறந்தது. இரத்த உறவு முறை கொண்ட உங்களால் ஏதோ ஒரு காரணத்தால் இத்தனை பெரிய யுத்தம் துவங்கப்பட்டது. இதில் கௌரவர் பாண்டவர் என்ற உங்கள் இருவரின் ஆற்றலும் திறமையும் வரங்களும் வீரங்களும் துணையும் சூழ்ச்சிகளும் ராஜதந்திரங்களும் என இவை எல்லாமே போரை நடத்தி செல்ல பயன்பட்டவையே தவிர போரை முடித்து வைக்க அல்ல. உங்கள் ஆயுதங்களோ பழியுணர்ச்சிகளோ கோபங்களோ பகையோ ஆத்திரமோ வருத்தமோ இப்போரை முடிக்கவே விடாது. உறவுகளுக்கிடையே நடைபெறும் இப்போரை மட்டுமல்ல, எப்போரையுமே முடிக்க இயலாது என்ற கிருஷ்ணரை குழப்பமாய் பார்த்தான் பீமன். அப்படியெனில் நாளை இப்போர் முடிந்து விடாதா? Paanchali யின் சபதமும் நான் கொடுத்த சத்தியமும் நிறைவேறாதா? நான் கொண்ட பழியுணர்ச்சி தீராதா?
கோபமாய் கேட்டான் Bheema. பழியுணர்ச்சி என்பது உள்ளவரை எப்போரும் என்றுமே முடியாது Bheema, அது இருக்கட்டும் என்றவர் தருமரின் பக்கம் திரும்பினார். தர்மா, ஒருவேளை நாளை சல்லியரின் எதிரில் நீ நிறுத்தப்பட்டால் என்ன செய்வாய் கேட்டார் கிருஷ்ணர். கௌரவர் படைக்கு தலைமை தாங்கி வரினும் சல்லியர் எனது மாமன், என்னிலும் பெரியவர், வயதிலும் அனுபவத்திலும் மூத்தவர். அவரை வணங்குவேன், அவரை வெல்ல அவரின் ஆசை கேட்டு நிற்பேன், கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு போரிடுவேன் என்றான் தருமன். எதிரியிடம் சரணாகதியா? இது நமக்கு கேவலம் அண்ணா, கொதித்தான் Bheema. தர்மா, சற்று முன்பு என்னிடம் சரணாகதி என்றாயே, என் உத்தரவு கேட்டு நின்றாயே, என் உத்தரவு இதுதான். நாளை சல்லியரை எதிர்க்கப் போவது நீதான். அதே சமயம் சல்லியரை மனதால் சரணாகதி அடைய உன்னால் இயலுமா? களத்தில் எதிரிமேல் கருணை கொண்ட விழிகளோடு களமாட இயலுமா? எதிரியின் அஸ்திரங்களுக்கு பதிலாக எய்யும் உனது அஸ்திரங்களை சிறிதும் கூட கோபப்படாமல் சிரித்தபடியே எய்ய முடியுமா? சுருக்கமாய் கேட்கிறேன். என்னை கண்டால் உன் மனதில் தோன்றும் அன்பும் கருணையும் சல்லியனை களத்தில் காணும்போது வெளிப்படுத்த இயலுமா? கேட்ட கிருஷ்ணரின் ஒவ்வொரு வார்த்தைகளையும் மனதிற்குள் ஆழமாய் அசை போட்டான் தர்மன். சல்லியரின் முன் கோபத்தோடு போரிடும் எவரின் ஆற்றலும் ஆயிரம் மடங்காய் பெருகி சல்லியனை அடையும் என்பதால் கோபமே படாமல் கருணையோடு களமாடச் சொல்கிறான் கிருஷ்ணன். எதிரியின் வலிமையை கூட்டாமல் பகையுணர்ச்சியை கூட்டாமல் கருணையையும் அன்பையும் கூட்டி செயலிழக்க செய்ய சொல்கிறான் கிருஷ்ணன் என்பது தெளிவாக புரிந்தது. முடியும் கிருஷ்ணா, என்னால் முடியும். உன்னிடம் அடைவது போலவே சல்லியரிடமும் என்னால் சரணாகதி அடைய இயலும் கிருஷ்ணா, உறுதியாக சொன்னான் தருமன். இது சாத்தியமே இல்லை அண்ணா, Bheema இடைமறைத்தான். சாத்தியம், இது சாத்தியம். தூணிலும் துரும்பிலும் பரந்தாமன் என்ற பின் எதிரே நிற்கும் எதிரியிலும் பரந்தாமன். சல்லியரிடம் என்னால் கிருஷ்ணனை காண இயலும், அதனால் இது சாத்தியம் என்றான் தருமன். நல்லது தர்மா, குருஷேத்திர போர் நாளை நிச்சயம் முடிந்துவிடும். இதை முடிக்கப் போவது பாண்டவரின் வீரமோ கிருஷ்ணரின் துணையோ அல்ல. இப்போரினை முடிக்கப் போவது உறவுகளுக்கிடையேயான அன்பு. அது வெளிப்பட வாய்ப்பின்றி தன்னை மறந்தே நிற்கும். தனது இருப்பினை அது வெளிப்படுத்த ஆரம்பித்தவுடன் எதிரில் இருக்கும் எப்பகையும் எப்போரும் முடிந்துவிடும். மண்ணாசையால், பொன்னாசையால், அதிகார போதையால், அகம்பாவத்தால் ஆரம்பிக்கப்பட்ட எந்த ஒரு போரும் காலம் காலமாய் தொடர கர்ணன் போன்ற துணையும் பீஷ்மர் துரோணர் போன்ற வீரமும் Shakuni போன்ற சூழ்ச்சியும் என் போன்ற தந்திரங்களும் துணைக்கு இருக்கலாம். ஆனால் அப்போரினை முடிவுக்கு கொண்டு வர பெரும் சக்தியான சல்லியருக்கு எதிராக நீ காட்டப்போகும் அன்பு ஒன்றாலேயே முடியும் என்ற கிருஷ்ணரின் வார்த்தைகளில் இருந்த உண்மை என்னவென்பது மறுநாள் போர் முடிந்த பின்புதான் பீமனுக்கு புரிந்தது. உங்களுக்கும் புரியும், எல்லோருக்கும் புரிய வேண்டும். மகாபாரதம் வெறும் இதிகாசமோ வீர காவியமோ அல்ல. ஒவ்வொரு மனிதனின் வாழ்வியல் போராட்டம். இறுதியில் அன்பால் மட்டுமே வெல்ல முடியும் என்பது எல்லோருக்கும் புரிய வேண்டும்.